இது வெறுமனே ஒரு 1000 2000ங்கிற அளவுல இருந்தா ஒரு ராணுவ தளபதி இதை சொல்ல மாட்டாரு. அதை எப்படி அடக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பம் சாதாரணமானது அல்ல. எனவே தான் உடனடியாக ராஜதந்திர தீர்வு எட்ட வேண்டும் என்கிற ஒரு கருத்தை இன்றைக்கு இஸ்ரேலுடைய புதிய ராணுவ தளபதி சொல்லி இருக்கிறார். காசாவில் நாங்கள் எந்த இலக்கையும் அடையவில்லை என்பதையும் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இதுல கைதிகள் பரிமாற்றத்தில் எண்ணிக்கை மேட்டரே கிடையாது. ஏன்னா நேத்து பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருந்தாருன்னா, 10 பேரை நாங்கள் விடுதலை பண்றதுக்குரிய பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு பதிலளிக்கக்கூடிய தாகிர் அல் நுனு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, 10 பேரா 15 பேரா 50 பேரா 20 பேராங்கிறது மேட்ரே இல்லை. நாங்கள் அத்தனை பேரை கூட விடுதலை பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்க எங்க நாட்டை விட்டு போயிடணும், எங்க நாடு எங்களுக்குரியது. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஏர் கோலன் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, யமன் ஏவுகணைகள் இஸ்ரேலுடைய விடுமுறையை நாசமாக்கி விட்டது. முழு நாடுமே தங்குமிடங்களுக்குள்ளேயும் சைரனுக்கும் குண்டுவீச்சுக்கும் பயந்து ஒழிக்க வேண்டிய நிலைமையாக மாறிவிட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு அக்டோபர் 7ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஆரம்பித்த ஆக்கிரமிப்பு தாக்குதல்கள் இன்றைக்கு 556வது நாளாகவும் காசாவிலே நடைபெற்று வருகிறது. இன்றைக்கும் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 37 தாக்குதல்களுக்கு மேலாக காசாவிலே அவர்கள் நடத்தி இருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் காசா பகுதிகளிலே 23 அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 56க்கு மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில 556வது நாளிலே இஸ்ரேலிய இராணுவத்திற்குள்ளும் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்குள்ளும் பலத்த எதிர்ப்புகளும் யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்கிற அழுத்தங்களும் தொடர்ந்து உருவாகி வரக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி ஏற்கனவே பதவி நீங்கியிருக்கிறார், ராஜினாமா செய்திருக்கிறார் இந்த யுத்தத்திற்கு பொறுப்பேற்று. அதனைத் தொடர்ந்து இயால் ஜமீர் என்கிற புதிய இராணுவ தளபதி பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருந்தார். இந்த இராணுவ தளபதி வந்ததோடு நான் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவேன், வெற்றி அடைவேன், காசாவை பிடிப்பேன், பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிப்பேன் என்று சொல்லி பல கதைகளை அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். இன்னைக்கு திடீர்னு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டா, காசாவில் இராணுவ ரீதியாக எந்த இலக்கையும் நாம் அடைய முடியாது, எனவே உடனடியாக இதற்கு நாம் ராஜதந்திர தீர்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நெதன்யாகுக்கு எச்சரிக்கை மணியை ஒலித்திருக்கிறார் புதிய இராணுவ தளபதி என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கிற இஸ்ரேலுடைய எடியோ தஹரனோத் போன்ற பிரபலமான பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ராணுவத்திற்குள்ள ராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக குறைந்திருக்கிறது, இருப்பவர்களும் யுத்தத்திற்கு வர முடியாது என்று சொல்லி புதிய புரட்சிகர கையெழுத்து வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே உடனடியாக இதற்கு தீர்வு காணுங்கள். இது வெறுமனே ஒரு 1000 2000ங்கிற அளவுல இருந்தா ஒரு ராணுவ தளபதி இதை சொல்ல மாட்டாரு. அதை எப்படி அடக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பம் சாதாரணமானது அல்ல. எனவே தான் உடனடியாக ராஜதந்திர தீர்வு எட்ட வேண்டும் என்கிற ஒரு கருத்தை இன்றைக்கு இஸ்ரேலுடைய புதிய ராணுவ தளபதி சொல்லி இருக்கிறார். காசாவில் நாங்கள் எந்த இலக்கையும் அடையவில்லை என்பதையும் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அவர்கள் அடைய நினைத்த இலக்குகள் மிக முக்கியமானவை. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிப்போம் என்றார்கள், அதை அவர்களால் அடைய முடியவில்லை. பணைய கைதிகள் அத்தனை பேரையும் உயிரோடு ராணுவ ரீதியாக மீட்டுக் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். யுத்தத்தின் மூலமாக அவர்களை அவர்களால் மீட்டெடுக்க முடியாமல் போய்விட்டது. காசாவினுடைய ஆட்சி எங்க கண்ட்ரோல்ல வரும் என்று சொன்னாங்க. இந்த நிமிடம் வரைக்கும் அதுவும் வரவில்லை. அங்கே பொதுமக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள், முழு நாட்டையும் அழித்திருக்கிறார்கள், எந்த ஒரு இடமும் விட்டு வைக்காத அளவுக்கு குண்டு போட்டு துளைத்திருக்கிறார்கள். இதைத்தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்களே தவிர அவங்க நினைச்ச இலக்கை அவர்களால் அடைய முடியவில்லை என்பதை இன்றைக்கு பகிரங்கமாக அவர் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேலுடைய இராணுவத்துக்குள்ள ஒரு புரட்சி ஏற்பட்டு நாங்கள் யுத்தத்துக்கு போக முடியாது, யுத்தத்தை உடனடியாக நிறுத்துங்க என்று சொல்லி பல பேரும் கையெழுத்து வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய அறிக்கையில் நிறைய இஸ்ரேலுடைய இராணுவத்தினரும் பட்டதாரிகளும் இந்த கையெழுத்து வேட்டையில் இன்றைக்கு இணைந்திருக்கிறார்கள். சுமார் 1600 இராணுவத்தை சேர்ந்தவர்கள் புதிதாக இன்றைக்கு இதிலே இணைந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் யுத்தத்திற்கு வர முடியாது, யுத்தத்தை நிறுத்துங்கள், ராஜதந்திர ரீதியில் அரசியல் ரீதியில் இதற்கு தீர்வு காணுங்கள், காசா யுத்தத்தில் தோற்றுவிட்டோம் என்பதைத்தான் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சேர்ந்திருக்கிற 1600 பேர்ல நிறைய பேர் யாருன்னு சொன்னா பாரா ட்ரூப்பர்களாக இருக்கிறாங்க. பாரா ட்ரூப்ல பறந்து போய் தாக்குதல் நடத்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முதலாவது தாக்குதல் அப்படித்தான் அவங்க நடத்தி இருந்தாங்க. அந்த மாதிரி பயிற்சி பெற்ற பாரா ட்ரூப்பர்கள் தான் இன்றைக்கு நிறைய பேர் கையெழுத்திட்டு இருக்கிறார்கள். அதே போன்று தரைப்படையை சேர்ந்தவர்களும் இன்றைக்கு கையெழுத்திட்டு இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் கையெழுத்திட்டு இருக்கக்கூடியவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, காசாவுக்குள் இருக்கக்கூடிய எங்களுடைய பணைய கைதிகளையும் எங்களுடைய இராணுவத்தினருடையவும் உயிரை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த வேலையை நாங்கள் பண்றோம்னு சொல்லி எடியோ தஹரனோத்திற்கு சொல்லியிருக்கக்கூடிய கருத்தில் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இஸ்ரேலுக்குள்ள அவர்களுடைய இராணுவத்தின் குழப்பம் உச்சம் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ராணுவ புலனாய்வு பிரிவினுடைய உயரடுக்கு தொழில்நுட்ப பிரிவாக இருக்கக்கூடிய 8200வினுடைய 170க்கும் மேற்பட்ட புதிய நபர்கள் இன்றைக்கு மேலதிகமாக கையெழுத்திட்டு இருக்கிறார்கள். 8200ங்கிறது இஸ்ரேல் ராணுவத்தில் இருக்கிற இணையதளம் தொடர்பான மிக முக்கியமான தொழில்நுட்ப உளவு பிரிவாக இருக்குது. அந்த உளவு பிரிவில் இருந்து நூற்றுக்கணக்கானவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த புரட்சிகர அமைப்பிலே இணைந்து கொண்டிருக்கிறார்கள். யுத்தத்தை நிறுத்தணும், யுத்தத்தை நிறுத்தணும் என்று இப்ப பொதுமக்கள் கேட்டது போக ராணுவமே கேட்க ஆரம்பித்திருப்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. இதுல இணைகிறவர்களை எல்லாம் பதவி நீக்கம் பண்ணுவோம், அவங்களுடைய ஜாபை பறிப்போம் என்றெல்லாம் நெத்தன்யாகு கூக்குரலிட்டார். இதுவரைக்கும் ஒருவருடைய பதவியை கூட அவரால் நீக்க முடியவில்லை என்பது இங்கு கவனிக்க வேண்டிய முக்கியமான விவகாரம். விமானப்படையினுடைய ரிசர்வ் படை வீரர்கள், மருத்துவர்கள், இராணுவத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்கள், முன்னாள் மொசாத் உறுப்பினர்கள், அதே போன்று கடற்படையினுடைய நாவல் போர்சஸினுடைய ரிசர்வ் படை வீரர்கள், ராணுவ உளவுத்துறை உறுப்பினர்கள் போன்றவங்க எல்லாருமே இப்படி தொடர்ந்து நாங்கள் யுத்தத்திற்கு வர முடியாது என்று சொல்லி கடிதம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தனியாக இன்றைக்கு இஸ்ரேல் ராணுவத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்மார் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, சேனல் 13 வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ஞாயிற்றுக்கிழமையினுடைய தகவல் பிரகாரம் குறைந்தது 200 இஸ்ரேலிய ராணுவத்தில் பணியாற்றக்கூடிய மருத்துவர்கள் நாங்கள் இனிமேல் யுத்தத்திற்கு வர முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும் மேலதிகமாக வெளியாகி இருக்கிறது. வல்ல ரஹ்மான் அவர்களுக்குள்ளேயே கரையான் புற்றை அழிப்பதை போன்று அவர்களாலேயே அவர்களுக்கு அழிவை கொடுத்து கொண்டிருக்கிறான் என்கிற செய்திகளோடு இராணுவத்தினர் மத்தியில் ரொம்ப விரக்தி நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் இலக்குகளை நாம் அடைய முடியவில்லை என்பதால் 556 நாட்களை தாண்டியும் யுத்தம் யுத்தம் என்று குண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோமே தவிர எந்த வெற்றியுமே நம்ம அடையலைங்கிறதுனால தான் மருத்துவர்களும் இதிலிருந்து பின்வாங்குகிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் 550 நாட்களுக்கு மேலான சண்டையில இஸ்ரேல் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கிறது என்று சொல்லி இஸ்ரேலுடைய ராணுவ மருத்துவர்கள் தங்களுடைய கடிதத்திலே வெளிப்படுத்தி இருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய அரசியல் லைஃபை பாதுகாக்கிறதா இருக்குதே தவிர எக்காரணம் கொண்டும் நாட்டு மக்களுடைய பாதுகாப்புக்கானது கிடையாது என்று சொல்லி அவர்கள் அடித்து சொல்லி இருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவத்தில் இருந்து நிறைய பேர் விலகிறதுக்கான கையெழுத்தில் இணைந்து கொண்டே இருக்கிறார்கள் என்கிற நிலையில நேற்றைய தினம் ரஃபாவில் கடுமையான சண்டை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கும் இடையிலே நடந்திருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் அம்பூஷ் என்று சொல்லக்கூடிய உள்ள இழுத்து தாக்குதல் நடத்துகிற ஒரு வேலையை அவங்க பார்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலுடைய சில ஊடகங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஒரு பங்கரை நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு Video போட்டிருக்கிறாங்க. அது தொடர்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில அந்த பங்கர் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு வரவழைப்பதற்காகத்தான் நாங்கள் அந்த தாக்குதலையே மேற்கொண்டோம் என்று சொல்லியும் அந்த பங்கர் ஆல்ரெடி கைவிடப்பட்டது என்றும் அதனுடைய தொடர் எங்குமே இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார்கள். பங்கர்னா ஒன்னோட ஒன்று தொடர்பு கொண்டு அடுத்த கட்டம் போற மாதிரி இருக்குன்னு அது ஒரு தனி பங்கராக இருக்கிற காரணத்தினாலையும் அந்த இடத்துல தான் ஆம்பூஷ் வழியாக, அதாவது ஒரு இடத்துக்கு எல்லாரையும் இழுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா தாக்குதல் நடத்தியதுல 13க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும், ஒருவர் ஸ்னைப்பர் அட்டாக் மூலமாக கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய போராட்ட அமைப்பினர் மேலதிகமாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், ரஃபாவுக்குள்ள நாங்கள் எந்த நேரமும் இஸ்ரேலை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, எனவே யுத்த நிறுத்தத்திற்கு நீங்கள் வருவதுதான் உங்களுக்கு சால சிறந்தது என்கிற செய்திகளையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி காசாவினுடைய சுஜாயா சுற்றுப்புறத்திலும் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மேலும் ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கை என்னன்னு சொன்னா, நாங்கள் யுத்தத்தை நிறுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதுதான் அந்த அறிக்கை. அந்த அறிக்கையில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, நாங்கள் நேரடியாக யுத்தத்துக்கு இன்னும் வரவே இல்லை, வராமலேயே உங்களுடைய ராணுவ வீரர்களை நாங்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறோம், கொன்று கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி உங்களுடைய தரப்புக்கு நாங்கள் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறோம், எங்களுக்காக யமனில் இருக்கக்கூடிய சகோதரர்களும் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து இந்த யுத்தம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அதற்கு சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள். கத்தார் மற்றும் எகிப்து USA பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கு கெய்ரோவில் இந்த நிபந்தனைகள் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. AFP செய்தி நிறுவனத்துக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தாஹிர் அல் நுனு என்கிற அவர்களுடைய அதிகாரி சொல்லியிருக்கக்கூடிய தகவல் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஒரு முறையான கைதிகள் பரிமாற்றத்திற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். முறைப்படுத்தப்படாத எந்த கைதிகள் பரிமாற்றத்திற்கும் நாங்கள் தயாரில்லை. அதிலே போர் யுத்தம் முடிவுக்கு முழுமையாக கொண்டு வரப்பட வேண்டும். காசாவில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்ரேலிய போர்சஸும் வெளியே போகணும். அதே போன்று எங்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் உள்ளே வர வேண்டும். இதற்கு நீங்கள் தயார் என்று சொன்னால் நாங்கள் யுத்தத்தை நிறுத்த தயார். இதுல கைதிகள் பரிமாற்றத்தில் எண்ணிக்கை மேட்டரே கிடையாது. ஏன்னா நேத்து பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருந்தாருன்னா, 10 பேரை நாங்கள் விடுதலை பண்றதுக்குரிய பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு பதிலளிக்கக்கூடிய தாஹிர் அல் நுனு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, 10 பேரா 15 பேரா 50 பேரா 20 பேராங்கிறது மேட்ரே இல்லை. நாங்கள் அத்தனை பேரை கூட விடுதலை பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்க எங்க நாட்டை விட்டு போயிடணும், எங்க நாடு எங்களுக்குரியது, யுத்தம் நிரந்தரமாக நிறுத்தப்பட வேண்டும், சண்டையை பத்தி நீ பேசவே கூடாது, அதுக்கு ரெடின்னு சொன்னா சொல்லுங்க, நாங்கள் பேசுவதற்கு தயார் என்று சொல்லி மீண்டும் அவர்கள் இந்த செய்தியை அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல், அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நம்ம வெளியிட்டு வந்த ஒரு அறிவிப்பு தான். பொத்துவில் பகுதிகளில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தின் முதன்மை ஊராக இருக்கக்கூடிய அந்த ஊரில் ஒரு வீடு இல்லாத சகோதரர்களுக்கான 14 வீடுகளை அமைக்கிற திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதற்குரிய பணிகள் மிக மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அதனுடைய காட்சிகளை நீங்க பார்ப்பீங்க. வீடுகள் ஒரு வீடு முழுமையாக கம்ப்ளீட் ஆகிற ஒரு நிலைக்கு வந்திருக்கு. இரண்டாவது வீடும் நெருக்கமாக முடிப்பதற்கு நெருக்கமாக வந்திருக்கிறோம். மூன்றாவது வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான்காவது வீட்டுக்கான ஆரம்ப பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. எனவே முதல் கட்டமாக 5 வீடுகளை முடிப்பதற்குரிய ஏற்பாடுகளில் மும்முரமாக நம்ம செயல்பட்டு வர்றோம். இதெல்லாமே உங்களுடைய ஜகாத்து மற்றும் சதகா நிதிகளை கொண்டுதான் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த மக்களுக்காக நீங்கள் வழங்கக்கூடிய இந்த உதவிகள் நாளை மறுமையிலே கண்டிப்பாக இறைவனிடத்திலே மிக பெரும் பாக்கியங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹுக்காக நாம் செய்கிற அனைத்து செயல்பாடுகளுமே மறுமையை இலக்காக கொண்டதாக இருக்கிறது. சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய இலக்கை தான் நாம் நிர்ணயித்து வைத்திருக்கிறோம். எனவேதான் இந்த பணியை நம்ம பண்ணி வர்றோம். அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் அந்த பணிகளை மிக மும்முரமாக முன்னெடுத்து வருகிறார்கள். இதற்காக உங்களிடத்தில் தான் நாம் தொடர்ந்தும் உதவிகளை எதிர்பார்த்து வருகிறோம். எனவே இதற்காக உதவ விரும்புகிற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பெரியவர்கள், முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும். அது எவ்வளவு பெரிய தொகை அல்லது எவ்வளவு சிறிய தொகை என்பதல்ல, இறைவனிடத்திலே நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியத்திற்கு நம்மால் முடிந்த எல்லா உதவிகளையும் நாம் செய்ய முடியும். எனவே அங்கு நடக்கக்கூடிய இந்த பணிகள் வேகமாக நடைபெற்று அந்த மக்களும் நம்மை போன்று மகிழ்ச்சியானவர்களாக மாறுவதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே வைநெட் இஸ்ரேலுடைய செய்தி நிறுவனங்கள் காசாவில் ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு சரி என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லிவிட்டது என்பது மொட்டையான செய்தி என்று சொல்லியும், இந்த நிபந்தனை அடிப்படையில் சொல்லப்படுவதுதான் சரியானது என்று சொல்லியும் அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு யுத்த நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறது, யுத்தம் என்றாலும் தயாராக இருக்கிறது என்பதை நாம் புரிய முடிகிறது. ஏன்னா ரஃபாவில் அவங்க நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களை பார்க்கும்போது அது திட்டவட்டமாக வெளிப்படையாக புரிகிற ஒரு விவகாரமாக மாறி இருக்கிறது என்பதையும் நாம் அவதானிக்க முடிகிற அதே நேரத்தில் நேற்றைய தினம் யூதர்களுடைய பாஸ்கா விழாவாக இருந்தது. அவர்களுடைய ஒரு மத ரீதியிலான விழா நாடு முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு தாறுமாறான வெறித்தனமான தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள். இன்றைக்கு அது தொடர்பான செய்திகளும் வீடியோக்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அங்கு அவர்கள் நடத்திய தாக்குதல்களுடைய காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஹூத்திகள் மீது, யமன் மீது அமெரிக்கா தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது. மார்ச் 16ஆம் தேதி முதல் அமெரிக்கா நடத்தி வரக்கூடிய தாக்குதல்களை இதுவரைக்கும் 123 பொதுமக்கள் யமன்ல கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. 247 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் அங்கிருக்கக்கூடிய அல் மசீரா தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தான் நேற்றைய தினம் அவர்கள் நடத்திய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. பாஸ்கா விழாவின் போது இஸ்ரேலை உலுக்கி இருக்கிறோம் என்கிற தலைப்பில் தான் அவர்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மாலை 2 ஏவுகணைகள், அதே போன்று ஒரு ட்ரோன் தாக்குதல் முதல் கட்டமாக நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்கள் ஆரம்பிச்சதோடு இஸ்ரேலுக்குள்ள சைரன் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லா பகுதிகளிலையும் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட நகரங்கள், கிராமங்கள் பகுதிகளில் சைரன் ஒலி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்ம நாட்டுக்குள்ள அட்டாக் பண்றாங்க, எல்லோரும் உடனடியாக பங்கர்களுக்குள்ள போங்க, போய் ஒளிச்சுக்கிறங்க என்கிறதுக்காக எழுப்பப்படுகிற ஒலி. எந்த டைம்ல சைரன் ஒலி எழுப்பப்படும், எப்போ போய் ஒளிச்சுக்கிறோம் என்று தெரியாத அளவுக்கு அவர்களுடைய நிலைமை மாறி போயிருக்கு. எப்பொழுதும் பயந்து பயந்து வாழ வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நேற்றைய தாக்குதல் இஸ்ரேலுக்கு ஒரு பலத்த அடி என்று வர்ணிக்கிறது ஹூத்திகளுடைய ராணுவ பிரிவு. குறிப்பாக நேற்றைய தினம் அவர்கள் இஸ்ரேலை நோக்கி 20க்கு மேற்பட்ட ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஏர் கோலன் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, யமன் ஏவுகணைகள் இஸ்ரேலுடைய விடுமுறையை நாசமாக்கி விட்டது. முழு நாடுமே தங்குமிடங்களுக்குள்ளேயும் சைரனுக்கும் குண்டுவீச்சுக்கும் பயந்து ஒழிக்க வேண்டிய நிலைமையாக மாறிவிட்டது. 59 பணைய கைதிகள் இன்றும் காசாவில் இருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உறுதியாக அவர்களை வைத்துக் கொண்டிருக்கிறது. அவங்களை நம்மளால மீட்டெடுக்கவே முடியாம இருக்குது. நெத்தன்யாகுவினுடைய தோல்வி பலமாக இருக்கிறது. தெருக்கள்லையோ எல்லைகள்லையோ நமக்கு எந்த பாதுகாப்புமே கிடையாது என்று சொல்லி அவர் நேற்று நடந்த இந்த தாக்குதல் தொடர்பான செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவ பிரிவின் ஊடக பேச்சாளர் அபு உபைதா வெளியிட்டிருக்கக்கூடிய சுருக்கமான அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, யமன்ல இருக்கக்கூடிய நம்பிக்கையுள்ள சகோதரர்கள் எங்களுக்கு விசுவாசமாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இனப்படுகொலையை எதிர்க்கக்கூடிய இந்த ஜியோனிச அமைப்புக்கு எதிரான தாக்குதல்களில் ஜியோனிசத்தினுடைய இதயத்தை அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் கூடுதலாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பலஸ்டைன் அதே போன்று மஸ்ஜிதுல் அக்ஸா மீதான நம்பிக்கைக்காக விசுவாசத்திற்காக அவர்களுடைய இரத்தத்திலும் அவர்களுடைய வளங்கள் மூலமாகவும் எங்களுக்காக பெரும் விலையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்காக அவங்க மரணிச்சுக்கிறாங்க, எங்களுக்காக அவங்க போராடுறாங்க என்று சொல்லிவிட்டு கடைசியாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, பலஸ்தீன் மக்கள் யமனுடைய மக்களுடைய கௌரவமான நிலைப்பாட்டை ஒருபோதுமே மறக்க மாட்டார்கள் என்றும் அந்த அறிக்கையில் அவர் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் அவங்க பாராட்டி இருக்கிறாங்க. அந்த அறிக்கைகள் ஒருபுறம் இருந்தாலும் நேற்று நடந்த தாக்குதல்கள் எப்படி இருந்திருக்கிறது என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட அஸ்டோதுடைய கிழக்கில் இருக்கக்கூடிய ஸ்டோட் மிச்சா என்கிற தளத்தை தான் மிக கடுமையாக ஹூத்திகள் தாக்கி இருக்கிறார்கள். இந்த அஸ்டோதுடைய ஸ்டோட் மிச்சாங்கிறது ரொம்ப முக்கியமான இராணுவ தளமாக இருக்கிறது. குறிப்பாக ஹைப்பர்சோனிக் பாலஸ்டைன் 2 ஏவுகணை மூலமாகத்தான் இந்த இடத்தை அவங்க தாக்கி இருக்கிறாங்க. 2 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உள்ளடக்கிய உயர்மட்ட ராணுவ நடவடிக்கை யமனுடைய ராக்கெட்ரி படைப்பிரிவு நடத்தி இருக்கிறது என்று யமன் ராணுவம் இன்றைக்கு அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல், இந்த தளம்ங்கிறது ஜெரிகோ ஏவுகணைகளுக்கான தளமாக கருதப்படுகிற அதே நேரத்தில் ஏரோ சிஸ்டம் அயன்டோமுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியதுதான் ஏரோ, அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய தேடுங்கிறது உள்ள வருகிற ஏவுகணைகளை தடுக்கிறது. இந்த ஏரோ சிஸ்டத்தினுடைய மிக முக்கியமான பேட்டரிகள் எல்லாம் இந்த இடத்துல தான் இருக்குது என்று சொல்லப்படுகிறது. எனவே அவங்க பேட்டரியை இலக்கு வச்சு தான் அந்த அட்டாக்கும் பண்ணி இருக்கிறாங்க என்பதையும் சொல்வது மட்டுமல்லாமல் இன்னொரு ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அந்த ஏவுகணைக்கு சுல்பிகார் வகை ஏவுகணை என்று சொல்றாங்க. இந்த பலஸ்டைன் 2 மாதிரி ஜுல்பிகார் என்கிற வகையான ஒரு ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கி இருக்கிறது என்றும் விமான நிலையம் அதிரடியாக இழுத்து மூடப்பட்டது என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் அஷ்கலானில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு இஸ்ரேலுடைய முக்கியமான நிலையை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் நடத்தி இருப்பதாகவும் அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். மில்லியன் கணக்கான மக்களுடைய நிம்மதியை நேற்று நாங்கள் இல்லாமல் ஆக்கி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவங்க இந்த ஸ்டோட் மிச்சா என்கிற இடத்துக்கு ஏன் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பேரை இன்னைக்கு 556 நாள்ல எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அஸ்கலோனை கேள்விப்பட்டிருக்கிறோம், ஸ்டெலரோத்தை கேள்விப்பட்டிருக்கிறோம், ரொம்ப அரிதாக கேள்விப்படுற இடங்கள். டெல் அவிவ் எப்பயும் கேள்விப்படுறது தானே, ஜெருசலம் கேள்விப்படுறது தானே. ஆனால் இந்த ஸ்டோட் மிச்சாங்கிறது நம்ம ரேராக கேள்விப்படாத ஒரு இடமாக இருக்கிறது. இன்னைக்கு தான் இந்த இடத்தையே நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடம் இஸ்ரேலுடைய ஒரு ரகசிய ராணுவ தளம். இஸ்ரேல் ரகசிய ராணுவ தளத்தை யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனா ஹூதிகளுடைய ஏவுகணை தளத்தை இன்னும் வரைக்கும் அமெரிக்காவும் கண்டுபிடிக்கல, இஸ்ரேலும் கண்டுபிடிக்கல. யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் கரெக்டா இலக்கு வைத்து அட்டாக் பண்றாங்கன்னா ஈரானுடைய ஆதரவு இல்லாமல், ஈரானுடைய சேட்டலைட் தொழில்நுட்பம் இல்லாமல் அவர்கள் இதை செய்திருக்க முடியாது. இந்த ஸ்டோட் மிச்சா என்கிற தளத்தில் தான் அவங்க வந்து நடுத்தர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிறது. பக்கத்தில் நாடுகளுக்கு அடிக்கிறதுக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அங்கே தான் வச்சிருக்கிறாங்கன்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஏரோ சிஸ்டத்தினுடைய 2 பேட்டரிகள், ஒவ்வொரு பேட்டரியும் மில்லியன் கணக்கு பெறுமதியானது. அந்த ஹிஸ்புல்லாக்கள் செஞ்ச வேலையை என்னன்னு கேட்டால் இந்த அயன் டோம்ல பேட்டரி எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிறது தான். அதே மாதிரி இப்போ ஏரோ சிஸ்டத்தினுடைய பேட்டரிகளை இவங்க நேற்று அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. அதுவும் பெருத்த அடியாக மாறி இருக்கு. ஏரோ 2, ஏரோ 3 ஆகிய 2 நிலைகள் அந்த உள்ள வருகிற ஏவுகணைகளை தடுப்பதற்காக வச்சிருந்திருக்கிறாங்க. அதை நேற்று அடிச்சு நொறுக்கி இருக்கிறது மட்டுமல்லாம ஜெரிகோ கிளாஸ் ஏவுகணைகளையும் அவர்கள் தாக்குதல் நடத்தி அளித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த இடத்தை தேர்வு செய்து ஹூத்திகள் தாக்குதல் நடத்தியதற்கான ஒரு காரணம் இருக்குது. ஏற்கனவே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு முருகல் இருக்குது. அந்த சண்டை முத்திச்சுன்னு சொன்னா ஈரானுடைய அணு ஆயுத தளங்களை அட்டாக் பண்ணணும்னு இஸ்ரேல் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய ஜெரிகோ வகையான ஏவுகணைகளுடைய படைகள் இந்த இடத்துல 3 படைகளுக்கான அத்தனை வளங்களும் இங்கே தான் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அந்த படைகள் தான் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் இந்த அணு ஆயுதங்களை சுமந்து செல்லுகிற ஜெரிகோ வகை ஏவுகணைகளை ஏவுவாங்கன்னு சொல்லப்படுகிறது. அந்த இடத்தை அனுமானிச்சு தான் அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. இந்த இடத்துல அணு ஆயுதம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஜெரிகோ வகையான ஏவுகணை இருந்திருக்கிறது. அந்த ஏவுகணையை பயன்படுத்தி தான் அவங்க ஏவுவாங்க என்கிறதுனால அந்த இடத்துக்கு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. 150, 199, 248 ஆகிய அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய திறன் இதற்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த தளம்ங்கிறது இஸ்ரேலுடைய விமானப்படையினுடைய நெல்னோஃப் ராணுவ தளத்திற்கான வெடிமருந்து கிடங்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. இது ரொம்ப முக்கியமான இடம் என்று நன்றாக புரிகிறதா இல்லையா? என்னன்னா ஜெரிகோ வகை ஏவுகணை இங்கே தான் இருக்குது, ஏரோ சிஸ்டம் இங்கே தான் இருக்குது, அணு ஆயுத தாக்குதல் நடத்துவதற்குரிய ஏவுகணைகள் இங்கே தான் இருக்குது. அதை தாண்டி இஸ்ரேல் விமானப்படையினுடைய டெல் நொஃப் என்கிற ராணுவ பிரிவினுடைய வெடிமருந்து களஞ்சிய சாலை, வெடிமருந்து குடோனாகவும் இதுதான் இருக்குது என்று சொல்லப்பட இந்த இடத்தை இலக்கு வச்சு தான் அடிச்சிருக்கிறாங்க. பற்றி எரிகிற ஒரு நிலையாக அந்த இடம் மாறி இருக்கிறது. ஆனால் வெளியில் எந்த செய்தியுமே அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. நேற்று வாங்கி அடி அவ்வளவு பயங்கரமான அடியாகிற 1962ஆம் ஆண்டு சுண்ணாம்பு கல் மலைகள் அதே போன்று ஒரு உருளுகிற நிலப்பரப்புகளை கொண்ட ஒரு பகுதியில் தான் இது கட்டப்பட்டிருக்கிறது. 1962 இது உருவாக்கியிருக்கிறாங்க. ஜெரிகோ ஏவுகணைகள் அதே போன்று அதனுடைய மொபைல் தளங்கள், அங்கே இங்கே நகர்த்துகிற மொபைல் தளங்கள் இதுக்குள்ள இருக்கிற வகையில் பல குகைகள் இருக்குதாம். குகை மலைகள்ங்கிறதுனால குகைகளை தோண்டி அதுக்குள்ள தான் வச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஈரானும் குகைகளுக்குள்ள தான் இந்த ஏவுகணைகளை வச்சிருக்கிறதாக நம்பப்படக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலும் இப்படியான ஒரு இடத்துல வைத்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் இப்படியான ஒரு இடத்துல எங்களுடைய ஒரு இராணுவ தளம் இருக்குதுங்கிறதை எங்கேயுமே சொல்லலை. சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை துல்லியமாக கண்டுபிடிச்சி இந்த இடத்துல தான் அணு ஆயுதத்தை கொண்டு செல்லக்கூடிய ஏவுகணைகளை வச்சிருக்கிறாங்க என்று சொல்லி அதற்கு துல்லியமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் யமனுடைய ஹூத்திகளுடைய இராணுவ பிரிவு என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே ஹூத்திகள் தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இந்த தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையிலான ஒரு சமாதான முனைப்பு தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவு தூரம் அது சாத்தியப்படுகிறது என்பதை பார்ப்போம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும். ஆயுத கலாச்சாரம் இல்லாமலாகி அமைதியான கலாச்சாரம் உருவாக வேண்டும். அமைதியாக அனைவரும் இந்த பூ உலகிலே தங்களுடைய வாழ்க்கைகளை கழிக்க வேண்டும். தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.